கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் ஜெனிஃபர், திருவள்ளூரில் வசிக்கிறேன். நான் வந்து 2020 ஒரு பழைய வீடை, கட்டின வீடை வந்து நான் வந்து வாங்கினோம். ஆண்டவர் கொடுத்த ஒரு பெரிய வீடு, கீழ் பில்டிங் இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குது மேலே. ஆண்டவருடைய கிருபையினால் 2020லேருந்து 2024வது வருஷம் வரைக்கும் என்னை அற்புதமாக வழி நடத்தினார். வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணோம், மேல் வீடும் கட்டணும். கொஞ்ச நாள் நல்லா இருந்தது. ஆனால் ஆரம்பத்துலேருந்தே எங்களுக்குள்ள ஒரு மன போராட்டம், வியாதி, கஷ்டங்கள், ஒரு ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு நிமிஷம், அடுத்த நிமிஷம் அதுக்கேற்ற நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேனோ அதுக்கேற்ற துக்கம் வந்து ரெடியாக காத்துட்ருக்கோம் எனக்காக. ஒவ்வொரு நாளும் நான் ஜெபத்துலேயும் கஷ்டத்துலேயும் கண்ணீர்லேயும் வேதனையிலும் தான் இருப்பேன். ஆனால் எனக்குள்ள ஒரு பெரிய வைராக்கியம் சின்ன வயசுலேருந்து, எது நடந்தாலும் ஆண்டவர் இருக்கிறாரு. எனக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட நான் வெளியே காட்டிக்க மாட்டேன். ஏன்னா 4 பேர் சத்துருக்கள் முன்பதாக வந்து நான் வந்து உயர்ந்து நிற்கணுன்றது தான் என்னுடைய எண்ணமே. எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தாலும் அதை நான் வெளியே காட்டிக்க மாட்டேன். வீட்டுக்குள்ளே இருந்தால் வீடை சுற்றிலும் பயங்கரமான பிரச்சனைகள் அதிகரிக்க அதிகரிக்க எனக்கு நம்ம ஜோயல் பாஸ்டர் வந்து எனக்கு எங்கள் அண்ணன் மூலியமாக வந்து அறிமுகம் ஆனார். ஒரு 2 முறை வந்தார். இது வந்து செகண்ட் டைம் வந்தார். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ப்ரேயர் பண்ணும்போது எங்களுக்கு மனசு ரொம்ப ஆறுதலாகவும் ரொம்ப சமாதானமும் இருந்தபடியாக இருந்தது. ஆண்டவர் தான் அவரை வந்து எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தார். ரெண்டாவது முறை வரும்பொழுதும் அப்போ என் கணவர் எங்களோட கூட இருந்தார். அவரை முதல் முறை பார்க்குறாரு. வந்த ஐயா வந்து பாஸ்டர் வந்து உட்கார்ந்தவொடனே வீட்டில் இருக்கிற விஷயங்களெல்லாம் அப்படியே சொன்னார். வீடு ஃபுல்லாக மாந்திரிக கிரியையினால் கட்டப்பட்டிருக்கிறது பூமிக்கு அடியிலன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ப்ரேயர் பண்ணிட்டு ஜெப தண்ணி தெளிச்சுட்டு போனார். கரெக்டாக சொல்லி அவர் கொஞ்ச நாள்லேயே, அந்த மாதம் கூட முடியல, நாங்கள் காம்பவுண்டு போடுறதுக்காக முயற்சிகளை எடுத்தோம். எடுக்கும்போது ட்ரைனேஜ்க்காக பள்ளம் தோண்டும் போது அது தோண்ட வேண்டிய அவசியமே இல்லை. எங்கள் ஹஸ்பண்ட் தான் என்ன பண்ணார், திடீர்னு ஒரு முடிவு எடுத்தார். ட்ரைனேஜ் வந்து மாற்றி கனெக்ஷன் கொடுக்கலாமே, அப்படியே இருந்தது, அது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஆண்டவர் தான் என் வீட்டுக்கார் மனசில் அந்த எண்ணத்தை உருவாக்கி மாற்றி கனெக்ஷன் கொடுக்கலான்ட்டு பள்ளம் தோண்டும் பொழுது ஒரு 3 பிளாஸ்டிக் பாட்டில், ரோஸ் வாட்டரு பாட்டிலில் வந்து ஒரு ஒரு 3 பாட்டில்லையும் அந்த செப்புல செய்யப்பட்ட சுருட்டப்பட்ட தகடு இருந்தது. மொத்தம் 14 தகடு. பன்னீர் ஊற்றி அதில் வந்து க்ளீனாக அழகாக எடுக்க எடுக்க தோண்ட தோண்ட வந்தது.
எனக்கு பயங்கர ஷாக், யாருக்குமே கிடைக்காதது இது. இந்த விஷயம் ஆண்டவர் வந்து முடிவு எடுத்திருக்கிறார் எங்க வீட்டுல இதெல்லாம் வெளியே அனுப்பணுன்றது. ஐயா மூலியமா வர வச்சு எங்களுக்கு எல்லா அற்புத காரியங்களும் செஞ்சாரு. நான் பேசிட்டே இருக்க, சொல்லிட்டே இருக்க, இன்னும் எத்தனை பேர்கிட்ட சொன்னாலும் எனக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். என்னுடைய டெஸ்டிமோனியை ஷேர் பண்ணும், என்னுடைய உள்ளத்தான வாஞ்சையும் ஆண்டவர் அவ்வளோ நன்மை செஞ்சிருக்கிறாருன்னு என்னால இன்னும் கூட நம்ப முடியல. அதுல இருந்து வெளியே வர முடியல. என் ஆண்டவர் எவ்வளோ பெருசு இன்னும் கூட இருக்குதுன்னு ஜபத்துல தெரியுது. கர்த்தர் அதையும் எடுக்க முயற்சி பண்ணுவார். தொடர்ந்து எங்க ஃபேமிலிக்காகவும் எங்களுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. வந்த பாஸ்டர் எங்களுக்காக தொடர்ந்து எங்க அவருடைய ஊழியத்திலும் சர்ச் மெம்பர்ஸ்க்கு சொல்லி ப்ரேயர் பண்றதும் ஃபேமிலி ப்ரேயர்ல எங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். நாங்க கடமைப்பட்டிருக்கோம் ஐயாக்கு. எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்துக்காகவும் ஜெபம் பண்ணீங்க. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தை வந்து ஒரு பெரிய சாட்சி தான் நான் இதை சொல்லணும். பயங்கரமான சாட்சி. என்னால இந்த சாட்சியை வந்து சொல்லாம நிறுத்தாம இருக்கவே முடியல. பேசணும்னா இன்னும் பேசிக்கிட்டே இருப்பேன் நானு. இன்னும் ஆண்டவர் பல அற்புதங்களை வந்து செய்ய போறார், காண்பிக்க போறார். துக்கமான நாட்களை வந்து கொடுத்தார் ஆண்டவர் நமக்குன்னா அதை வந்து தாங்கிக்கூடிய சக்தி சத்ரு இன்னும் எவ்வளவு நம்ம கிட்ட போராடுறோம்னு விட்டு வைக்கிறார். இப்போ வந்து சத்ருவே என் கையில புடிச்சு வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. சர்பத்தை என் கையில புடிச்சு வச்சு அது தலையை நசுக்குனா எப்படி இருக்குமோ, ஆண்டவர் அந்த மாதிரி அதிகாரத்தை நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து அனுமதித்தாரோ அப்படின்றது வந்து நினைக்கும் போது ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்குது. கர்த்தருக்கு தான் ரொம்ப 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 நன்றி. எங்க பாஸ்டருக்கும் நன்றி. Thank you.